Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வந்து இன்னைக்கும் வந்து ஒரு கவுன்சிலிங் செஷன் அப்படின்றத தாண்டி நம்ம இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு செய்தி வீடியோ மாதிரி தான் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா வந்து நிறைய நேரம் நம்மளுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த துஷ்டன் அப்படிங்கிறதான மக்கள் வந்து நம்ம நிறைய பேர் நம்ம பார்த்தோம், இவங்களாம் துஷ்டக்காரங்கப்பா. நிறைய பேர் நம்ம கூட இருக்கிறதுலயே இருக்கலாம், நம்ம உறவினர்களா இருக்கலாம், இந்த மாதிரி தெரிந்தவர்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், இல்ல பழகினவர்களா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நமக்கு வந்து துஷ்டர்களா நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நிறைய பேர் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயுமே இருந்திருப்பாங்க. நீங்களும் கூட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கலாம். ஆனா வேதத்துல நம்ம ஒரு வசனம் வாசிக்கிறோம், நாகூம் 1:15 கடைசி பார்த்தோம் அப்படின்னா, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு துஷ்டன் வந்து இனி நம்மளுடைய வாழ்க்கையிலே வரக்கூடாது அப்படின்னா நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணணும், ஒரு 3 காரியங்கள் பண்ணணும். அது என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். உண்மையிலே ஆண்டவர் பெரிய வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். பொதுவாக துஷ்டன் அப்படின்னா தீவினை செய்ய உபாயம் செய்கிறவன், அதாவது தீமை செய்வதற்கு தந்திரம் செய்கிறவன் தான் ஒரு துஷ்டன்.
அதுக்குன்னே யோசிச்சுட்டே இருப்பாங்க பாத்தீங்களா?
ஆமாம், அது வந்து அது கூட பிறந்தவங்களா இருப்பாங்க, இல்லை குடும்பத்தில் இருப்பாங்க, சொந்த பந்தமாக இருப்பாங்க, பக்கத்து வீடாக இருப்பாங்க, சபையோ மற்ற நமக்கு விரோதமாய் குடும்ப காரியத்தில் தனிப்பட்ட முறையில் குடும்பமாய் நம்முடைய ஆசீர்வாதத்தை கீழ்ப்படுத்துவதற்கு அவங்க வந்து தீவினை செய்வதற்கு, அதாவது கெடுதல் செய்வதற்கு அவங்க என்ன உபாயம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை பற்றி பிளான் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
பிளான் பண்ணிட்டே இருப்பாங்க.
அவங்க தான் துஷ்டன். இந்த துஷ்டன் வந்து தான் ஆண்டவர் வந்து துஷ்டன் இனி வழியை கடந்து வருவதிலே அவன் முழுவதுமாக சங்கரிக்கப்பட்டான்னு சொல்லிட்டு வேதம் வாக்குத்தத்தமாக ஆண்டவர் தருகிறார் தேவனுடைய பிள்ளைகளுக்கு.
வழியா
இந்த துஷ்டன் எப்போதுமே நம்ம கையில் இருக்கவே கூடாது. அவன் எந்த நேரத்தில் எப்படி வருவான், எப்படி நல்லா நல்லாள் மாதிரியே பேசிட்டு நம்மளை கீழ் தள்ளிடுவான். இவங்க தான் துரோகம் பண்ணுறவங்க, இவங்க தான் ஏமாத்துறவங்க, இவங்க தான் நம்ம இருதயத்தை ரொம்ப அதிகமாக துக்கப்படுத்தி காயப்படுத்திடுவாங்க.
காயப்படுத்துறோம்.
ஸோ இவங்க வந்து நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே வராமல் இருக்கணும்னு சொன்னால் வேதம் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த வசனத்தில் அதனுடைய மேலே உள்ளதை நம்ம படித்து பாருங்களேன்.
இதோ சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷகனுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது. யூதாவே, உன் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான்.
இது வந்து சமாதானத்தின் கூறுகிறதான சுவிசேஷனுடைய கால்கள் அப்படின்னா ஊழியக்காரங்க கொடுக்குற மெசேஜ்.
சுவிசேஷகனுடைய
முதலாவது அந்த மெசேஜை கொஞ்சம் நல்லா நீங்கள் எப்போதுமே அந்த மெசேஜ் ஆண்டவர் தான் பேசிட்டு இருக்காரு. நம்ம வாழ்க்கையில சமாதானம் கொடுக்கறதுக்காக ஆண்டவர் தேவ செய்தியை கொடுக்குறாருன்னு நினச்சி அந்த மெசேஜை நீங்கள் வந்து முதல்ல அதை நல்லா கேட்கணும். எப்போதுமே கேட்கிறதான ஒரு மனிதன் தான் அதை செயல்படுத்த முடியும். அசட்டை பண்ணிடுவாங்க, அவங்களால அந்த பெனிஃபிட்டை பண்ண முடியாது, எடுக்க முடியாது. நீங்கள் வந்து கேட்குற ஒரு ஆளாக தேவ செய்தியை கேட்குற ஒரு மனிதர்களாக கண்டிப்பாக இருக்கணும். ரெண்டாவது அந்த இதில் இன்னொன்று பொருத்தனையை செலுத்து அப்படின்னு இருக்கு. நான் ஏற்கனவே பொருத்தனை வீடியோலாம் நிறைய போட்டிருப்போம். அது நீங்கள் பொருத்தனை வீடியோனுடைய விளக்கம்லாம் சொல்லியிருப்பேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பொருத்தனை பண்ணி செலுத்தலாம். இது ஒன்று. மூன்றாவது ஒன்று பண்டிகை ஆசரி. பண்டிகை ஆசரி இந்த ஒரு வார்த்தை, இதுதான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். பண்டிகை ஆசரி அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். எப்படி பண்டிகை ஆசரிப்போம்? நம்ம பொதுவாக பண்டிகைங்கிறது வருஷத்தில் 3 நாளோ 4 நாளோ பண்டிகைன்னா என்ன வருது? நம்ம கிறிஸ்மஸ் வரும், நியூ இயர் வரும், ஈஸ்டர் பண்டிகை வரும். அடுத்து போக நம்ம குடும்பத்தில் உள்ள ஒரு சில பண்டிகைகள், கொண்டாட்டம், செலிப்ரேஷன்ஸ் இருக்கும்.
சின்ன சின்ன செலிப்ரேஷன்ஸ் இருக்கும்.
இதுதான். இது மட்டும் இல்லை, ஆண்டவர் இதில் உள் நோக்கத்தை நிறைய கருத்தை ஆண்டவர் சொல்றாரு. ஒரு பண்டிகை அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால், ஒரு சாதாரணமாக ஒரு பண்டிகை, இன்னைக்கு ஒரு செலிப்ரேஷன், ஒரு கொண்டாட்டம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு சுத்தப்படுத்துவோம். ரெண்டாவது புதிய வஸ்திரம் தரிப்போம். மூன்றாவது விருந்து சாப்பிட வேண்டும். இந்த மூன்று காரியம் கண்டிப்பாக நம்ம செய்வோம் தாராளமாக. இந்த பூமியில் நடக்கிற நடைமுறையில் இது ஒன்று. இப்போ இதை தான் ஆவிக்குரிய விதத்தில் ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு ஆலோசனை கொடுக்குறார். இது இந்த காரியம் பூமிக்குரிய காரியம், இது கண்டிப்பாக நடக்கும். சுத்தப்படுத்துகிற நீங்கள் கண்டிப்பாக சுத்தப்படுத்துவீங்க. ஒரு பண்டிகைன்னா சர்ச்சை நல்லா சுத்தப்படுத்துவீங்க, நம்ம வீட்டை சுத்தப்படுத்துவோம், நம்மளை சுத்தப்படுத்துவோம். என்ன வஸ்திரம் கண்டிப்பாக போடுவோம், விருந்து முக்கியமாக அது நடக்கும்.
புது ட்ரெஸ் போடும். கண்டிப்பா நல்லா சாப்பாடு இருக்கும்.
இது மூன்று கண்டிப்பாக நடக்கும். இது ஆவிக்குரிய இதில் ஆசரிக்கணுன்ட்டு தான் ஆண்டவர் தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் சொல்கிறார். இதை நம்ம பண்ணோம்னு சொன்னால் துஷ்டன் உன் வழியை கடந்து வருவதில்லை.
கடந்து வருவதில்ல.
இப்போ இதில் சுத்தப்படுத்தணும். இதில் வந்து உண்மையிலே நம்ம இப்போ வருஷத்தினுடைய கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ வருஷத்தினுடைய துவக்கத்தை பார்க்கும்போது இந்த வருஷம் எப்படி கடக்க போகிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். வருஷத்தினுடைய கடைசி வந்திருக்கோம். ஆனால் இந்த வருஷத்தினுடைய கடைசியில் இந்த 11 மாதமாக நம்ம வந்து உண்மையில் ஒரு சுத்திகரிப்பை நம்ம பெற்றுக்கொள்ளணும். நம்ம இருதயத்தின் ஆவி ஆத்மா சரீரத்தில் ஒரு பெரிய சுத்திகரிப்பை பெற்றுக்கொள்ளணும். நம்ம வந்து இது நாம தான் அந்த ஆலயம். கொரிந்தியர்ல சொல்லப்பட்டிருக்கு, நாம தான் அந்த ஆலயம்.
அந்த ஆலயம்.
ஒரு சர்ச்சையோ ஒரு ஆலயத்தையோ நீங்கள் வந்து சுத்தப்படுத்துறது முக்கியமல்ல, அதுவும் பண்ணணும். ஆனால் நாம தான் அந்த ஆலயம், அந்த ஆள் கண்டிப்பா சுத்தப்படுத்தணும், கண்டிப்பா சுத்தப்படுத்தணும்.
சரீரமாகிய ஆலயத்தை வந்து நம்ம கண்டிப்பா சுத்தப்படணும்.
அந்த சுத்தப்படுத்துதல் நமக்குள்ள இருந்தா மட்டும்தான் நம்ம இந்த வாக்கு தத்தத்தை சுதந்திரிக்க முடியும். அதனால நீங்க வந்து நம்ம ஆவி ஆத்மா வருஷத்தினுடைய கடைசி பகுதி வந்திருக்கோம். இது என்னென்ன விதத்துல இருக்கு, நம்ம சரீரத்துல என்ன குறை இருக்கு, ஆத்மால என்ன குறை இருக்கு, ஆவியில என்ன குறை இருக்குன்னு பார்த்து அதை நம்ம சரி பண்ணி அதை சுத்தப்படுத்தோம்னால் அந்த அழுக்கு கரைகள், சில கரைகள் ரேஸில் போகாது. அப்போ அதுக்கு வேற ஸ்ட்ரெயின் பண்ணி அதை எடுக்கணும்.
ஆவிக்குரிய ரீதியில எப்படி பார்க்கணும் அப்படின்னா, உபவாசம் போடணும்னா உபவாசம் போட்டு ஒரு சில விஷயங்களை நம்ம விடுறத விடணும்.
ம் ம்
அதுதான் வந்து நம்ம சாதாரணமா நம்ம துவைக்கிறதுக்கும் நல்லா அதுக்குள்ள ஒரு ரொம்ப அடி காயங்களா பதிஞ்சதான ஒரு சில கரைகளை எடுக்கிறதுக்கும் நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுவோம். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில இருக்குதான அந்த இதை வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நம்ம உபவாசம் இருந்தனாலும் அந்த கரைகளை வந்து நம்மகிட்ட இருந்து நீக்கணும்.
நீக்கணும். அடுத்து ரெண்டாவது வஸ்திரம் தரிக்கணும். ஒரு ஒரு பண்டிகை ஒரு இதுக்குன்னா டக்குன்னு போய் எப்படி வஸ்திரங்களை தேடி தேடி போகும் பார்த்தீங்கன்னா, இந்த கடை தான் பெஸ்ட்டு, அந்த கடை தான், இந்த ஊருக்கு போனாலும் அந்த ட்ரெஸ் வாங்கலாம், இந்த கடை, அதெல்லாம் முன்னூட்டியே நல்லா எவ்வளோ நல்லா பிளான் பண்ணுறோம் பாருங்க. வஸ்திரங்களை வந்து பார்த்து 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 இது மேட்சாக இருக்குமா, அது இருக்குமா, இது இருக்குமா, 1க்கு 4 தடவை பார்த்து கண்ணாடியில் உட்காந்து பார்த்து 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 செலக்ட் பண்ணி அதுக்கு ஒரு நாள் முழுக்கவே அந்த வஸ்திரங்கள் தேடுதலே நம்ம இருப்போம். அதே மாதிரி தான் நமக்கு ஆண்டவர் புதிய வஸ்திரங்களை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. புதிய வஸ்திரங்கள், ரட்சிப்பின் வஸ்திரம் இருக்குது, மகிமையின் வஸ்திரம் இருக்குது, வெண் வஸ்திரம் இருக்குது, மெல்லிய வஸ்திரம் இருக்குது, ராஜ வஸ்திரம் இருக்குது, இப்படி நிறைய வஸ்திரம் இருக்குது.
மெல்லிய வஸ்திரம் இருக்கு, ராஜ வஸ்திரம் இருக்கு.
அந்த வஸ்திரத்தை என்னைக்காவது தேடி கண்டுபிடிச்சி ஆண்டவரே இந்த வஸ்திரம் தாங்கன்னு சொல்லி நம்ம யோசிச்சிருக்கோமா? ஆனால் அதை நம்ம யோசிச்சு இந்த வஸ்திரம் எனக்கு வேணும் ஆண்டவரே, இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட வஸ்திரம் எனக்கு வேணும், இது இருந்தால் தான் எனக்கு நல்லா இருக்கும், நான் பண்டிகை நல்லபடியாக கொண்டாடணும், துஷ்டன் என் வழியாக கடந்து வரக்கூடாது, அவன் முழுவதுமாக சங்கரிக்கப்படணும் என் வாழ்க்கையில், அந்த வஸ்திரம் எனக்கு வேணும் ஆண்டவரே அப்படின்னு நீங்கள் நினச்சி ஆராய்ஞ்சி தேடி, நம்ம இந்த கடையெல்லாம் தேடுவோம், இந்த கடை இல்லாட்டா அந்த கடை அப்படி இப்படின்னு தேடுவோம்ல, அதே மாதிரி இந்த வஸ்திரத்தை நல்லா முன்னிப்பாக நம்ம கேட்டு ஆராய்ஞ்சி போட்டோமானால் துஷ்டன் உன் வழியை கடந்து வருவதில்லை.
கடந்து வருவதில்லை.
மூன்றாவது விருந்து சாப்பிடணும்.
விருந்து.
விருந்து சாப்பிடணும். இது வந்து பூமிக்குரிய ஆகாரத்தை நம்ம வந்து விருந்து சாப்பிடுவோம். ஆவிக்குரிய ஆகாரத்துன்னா செய்தி தான் அந்த விருந்து. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைனா அது ஒரு விருந்து. இந்த விசேஷ நாட்கள்ல வர்றதான மெசேஜ், அது வந்து அது நமக்கு நல்ல விருந்து.
ஜெப கூட்டங்கள்.
அப்போ இந்த மாதிரி விருந்தை நம்ம சாப்பிட பக்குவப்படணும். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையே ஒரு கடமைக்காக வந்து மெசேஜ் கேட்டிங்கன்னா அந்த விருந்து சாப்பிட்ட மாதிரி இருக்குது, சும்மா பழைய சோறு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து அதுவே விருந்து சாப்பிட்ற மாதிரி வரணும். விருந்து சாப்பிட்ற மாதிரி உற்சாகமாய் மன மகிழ்ச்சியோடு வரணும். நம்ம மன மகிழ்ச்சியோடு அதில் வரணும். அது மாதிரி வெவ்வேறு கூட்டங்கள், நிறைய கூட்டங்கள் இருக்கும். நிறைய பேர் அந்த அந்த செய்திகளை கேட்குறதுல கொஞ்சம் அதிகமாக குறைபாடு உள்ளவங்களா இருக்காங்க. சும்மா பாட்டு படிக்கவும் ஒர்ஷிப் பண்ணவுமே முக்கியத்துவம் கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்காங்க. செய்திகளை நீங்கள் கேட்க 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 தான் சத்தியம் உங்களை ஆமாம் விடுதலை ஆக்கும்.
விடுதலையாக்கும்.
அதனால நீங்கள் அதில் முன்னுரிமை, அதுதான் விருந்து. அந்த விருந்து என்னன்னா, நீங்கள் மட்டும் ஒரு ஒரு பண்டிகைன்னா நீங்கள் மட்டும் சாப்பிடுவீங்களா? உங்கள் சொந்த பந்தங்க எல்லாத்தையும் கூப்பிடுவீங்க. அப்புறம் வேறு தெரிந்தவங்க, நம்ம பழைய நகர் ரோட்டில் போகிற வரவங்க எல்லாத்தையும் கூப்பிடுவாங்க. வாங்க சாப்பிடுவோம், வாங்க இந்தாங்க, நாங்கள் இன்னைக்கு பண்டிகை இது அப்படின்னு சொல்லி நம்ம கொடுப்போம் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் விருந்து சாப்பிடுவதற்கு ஆலயத்துக்கு மக்களை கூட்டிகிட்டு வரணும். ஒரு இப்போ எல்லாம் கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் இருக்குது. இந்த சமயத்தில் நீங்கள் உங்கள் விருந்து சாப்பிடும்படியாக உங்கள் உறவினர்கள், நண்பர்கள், பழகினவர்களாக அப்படி விருந்து சாப்பிடும்படியாக நீங்கள் கூட்டிகிட்டு வந்து ஆலயத்தில் கொண்டாந்து விடணும். ஏன்னா அவங்க ஒரு வார்த்தை கேட்பாங்க, ஒரு செய்தி கேட்பாங்க, அடுத்து என்னைக்கோ ஒரு நாள் மனம் திரும்ப ஏதுவாகும். நீங்கள் இந்த பண்டிகையை இப்படி ஆசரிக்கணும். இப்படி ஆசரிக்கணும் இந்த மூன்று விதத்தில்.
இந்த மூன்று விதத்துல
ஒன்று சுத்தப்படுத்தணும், வஸ்திரம் போடணும், விருந்து சாப்பிடணும்.
சுத்திகரிக்கணும், புது வஸ்திரம், விருந்து,
இப்படி ஆசரிச்சா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில தீவினை செய்யும்படியாக உபாயம் செய்கிறதான துஷ்டன் ஒரு நாளும் வரமாட்டான், ஒரு நாளும் வரமாட்டான்.
துஷ்டன்.
இதை நீங்கள் ஆவிக்குரிய விதத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணும்போது ஆண்டவர் மாற்றி கொடுப்பார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா இப்ப நம்ம பார்த்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில, எல்லாருடைய வாழ்க்கையில துஷ்டன்கிற ஒரு நபர்கள் வந்து நமக்கு சுத்தி சுத்தி வருவாங்க. ஆனா அவங்களை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்த்தோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்களுக்கு வந்து பிரயோஜனமா இருக்கும். இனி வரும் நாட்களை நீங்களும் இதை கடைப்பிடிங்க. நிச்சயமா கர்த்தர் வந்து உங்களுக்கு வழிவாசல் திறந்து கொடுப்பார். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.